நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் டாபிக் ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு இந்த வருடம் குரு பயிற்சி என்னென்ன மாற்றங்களை அளிக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி விரயத்தில் குரு சுப விரயமாக செலவு செய்ய பணமும் வருகிறது. உங்கள் மனதில் எதையாவது போட்டு குழப்பிக்கொண்டு இருவர் மறுத்து மறுத்து பேசுவது போல மனம் இரண்டும் பேசுவதைக் கண்டு தூக்கமில்லாமல் பல இரவுகளில் நிம்மதியாக தூக்கத்தை இழந்து வருபவர் நீங்கள். கணவன் மனைவிக்குள் வரும் மன வேதனைகளை எல்லாம் சரி சரி என்று கடந்து போய்விட்டு கொடுத்ததே வாழ்ந்து விடுவீர்கள். இதனால் தாய், தகப்பனார், அக்கா, தம்பி என்ற உறவுகள் மீது பாசம் இருந்தும் அதற்கேற்றபடி பழக முடியாத குடும்ப சூழ்நிலையால் தினமும் மனவேதனைப்பட்டு உள் மனதால் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து வரும் பாச ரிஷப ராசி அன்பர்களே, இன்று வரை உங்களுக்கு என்னதான் நடந்து வருகிறது? கடந்த ஒரு வருடமாக லாபத்தில் சஞ்சரித்த குரு பகவானால் வேலை இல்லாமல் இருந்தோருக்கு வேலை கிடைத்தது. 20-30 வருடங்களாக பார்த்த வியாபாரத்தில் ஏற்பட்ட முன்னேற்றம், பண வருமானம் எங்கே நின்று விடுமோ என்று நினைத்தே கடந்த 2 வருடங்களாக மனக்குறைப்பட்டு வந்தோருக்கு சென்ற ஒரு வருடமாக பரவாயில்லை என்ற நிலை அமைந்துவிட்டது. அந்தந்த வயதுக்கு தகுந்த வருமானத்தை வளர்ச்சியை கொடுக்கிறார். புதிய புதிய வருமானம், புதிய புதிய தொழில், கைத்தொழில், வேலை என்று ஓரளவுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து மண்டு வெளிவந்த நிலையில்தான் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இருந்து வரும் நிலையில்தான் அடுத்து வரும் குரு பயிற்சி விரய குரு பயிற்சி ஆச்சே, எப்படி இருக்கப் போகிறது என்ற ஆர்வத்தில் இதனை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். குரு பயிற்சி பலன்கள். வரும் 22/4 அன்று மேச ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். உங்களின் ரிஷப ராசிக்கு 6ஆம் இடமான கடன், பகை, நோய் ஸ்தான 11ஆம் இடமான லாபஸ்தான அதிபதி 12ஆம் இடமான வரும் மேச அன்று மேசராசி ரெண்டில் ராவணன் முடியிழந்து வீழ்ந்ததும் என்று புராதன சுவடி கூறுகிறது. அதாவது ராவணனின் ஜென்ம ராசிக்கு குரு 12இல் வந்தபோதுதான் போரில் தோல்வியுற்றான் என்று கூறுகிறது. குரு பகவான் பூரண சுபகிரகம். இதிலிருந்து விரய செலவு வரும் என்று மட்டும் நமக்கு தெரிகிறது. ராவணனின் தவறான நோக்கத்தை தெளிய வைத்தார் 12இல் குரு என்றுதான் இதிலிருந்து நமக்கு கிடைக்கும் அனுபவ பாடமாகும். கெட்டதை திருத்தி புரிய வைப்பார் 12இல் குரு. குரு பகவான் எதையும் கொடுக்க பாத்தியப்பட்டவர். எதையும் எப்போதும் கெடுக்க மாட்டார். ஒரு மாணவனை தலையில் கொட்டுகிறார் என்றால் அந்த மாணவனை புரிய வைப்பதற்காக தானே மட்டுமல்லாமல் அவனை கெட்டவர் போல் ஆக்கிக் கொள்கிறார். தன்னை கெட்டவர் போல் ஆக்கி கொண்டு அந்த மாணவனை அடித்து அவனுக்கு புரிய வைக்கிறார். ஏனென்றால் மாணவனின் நலன் மீது அக்கறை. இதே போலத்தான் 12இல் குரு விரயம் செய்வார். ஆனால் சுப விரயம் செய்வார். ஏனென்றால் இவர் பூரண சுப கிரகம் ஆவார். 12இல் குரு என்னென்ன மாற்றங்களை தரப்போகிறது? 12ஆம் இடத்தில் என்ற அயன சயன போகஸ்தானத்திற்கு வரும் குரு பகவான் அந்த ஸ்தானத்திற்கான ஆதிபத்தியத்தை முடிக்கெடுத்து முடிவில் கொடுப்பார். இதுவரையில் நீங்கள் அறியாமல் செய்துவிட்டு தொழில், வியாபாரம், வேலையில் நிம்மதி இல்லாமல் வேறு வழியில்லாமல் எல்லாம் விதி எப்படியோ நடக்கிறது, ஏதாவது நடந்து முடியட்டும் என்று இருந்து வருபவர்களுக்கு நீங்கள் இருந்து வரும் பிரச்சனையை அதிபடுத்தி உங்களுக்கு புரிய வைத்து தெளிய வைத்து உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பார்.
ஏதாவது ஒரு வகையில் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்வழி காட்டி சுற்றி இருப்போரை புரிய வைத்து வீடு மாற்றம், வேலை மாற்றம், வெளியூர் வெளிநாடு மாற்றம், பதவி உயர்வு, உங்களுக்குள் மனமாற்றம், கணவன் மனைவிக்கு கடந்த 2-3 வருடங்களாக இருந்து வரும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு துணிந்து போராடி ஜெயிக்கும் மன ஆற்றல் உங்களுக்கு வந்து சேர்வதை 12இல் குருவால் உணர்வீர்கள். குரு பகவானின் பார்வை பலன்கள். குரு பகவான் 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்களின் ரிஷபராசிக்கு 6, 8, 10ஆம் இடங்களை பார்ப்பதால் புதிய புதிய முயற்சிகளால் இருந்து வரும் அத்தனை கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகளும் 12இல் குருவால் முடித்து நிம்மதி பெறுவீர்கள். சிலருக்கு எதிர்பாராத வகையில் பெரிய வாய்ப்புகள், மாற்றங்களை குரு பகவான் தரப்போகிறார். அதாவது விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார். தொல்லை கொடுத்து வரும் பழைய கடன்கள் படிப்படியாக குறையும். மறுபக்கம் புதிய கடன்கள் கிடைக்கும். வீட்டையோ தொழில் ஸ்தாபனத்தையோ அடமானம் வைத்து கிடைக்காத கடன் இனிமேல் கிடைக்கப் போகிறது. வீடு, மனை, வாகனங்களுக்காக சுப விரய செலவுகள் ஏற்படும். சிலருக்கு புதிதாக வீடு நிலையும் உண்டாகும். அடமானம் வைத்துள்ள வீட்டை மீட்க முடியாத காரணத்தால் ஏலத்துக்கு போய்விடுமோ என்ற அச்சத்தில் இருந்து வருபவர்களுக்கு அவர்களே முறையான விலைக்கு வீட்டை விற்று கடனை அடைத்து நிம்மதி பெறும் நிலை. சிலருக்கு வீடு, மனை, தொழில் சம்பந்தமான கடன் வகையில் வங்கி, அரசாங்கம், கடன்காரர் மூலம் நோட்டீஸ் என்று அலைய வைக்கலாம். மாற்றார் மதிக்க வாழ்ந்தோர் அவமானங்களை சந்திக்க நேரிடலாம். சாதாரணமாக இரவு 9-10 மணிக்கு தூங்கக்கூடியவர்கள் கூட கடன் தொல்லை, குடும்ப பிரச்சனை, உத்தியோகத்தில் குழப்ப நிலை போன்றவற்றால் தூக்கம் வராமல் சிரமப்படும் நிலை வந்து குறையும். சுப விரயத்தை குரு பகவான் பல விதத்திலும் கொடுப்பான். அதாவது எத்தனை வருடங்கள் தள்ளி தள்ளி போட்டாலும் செய்து தீர சுப செலவுகள் வரும். சுப செலவுகள் வருவது நன்மைக்குத்தானே, தீமைக்கு அல்லவே. பணம் இருந்தால்தானே, வந்தால்தானே சுப விரயம் செய்ய முடியும் அல்லவா? ஆமாம், 12இல் குரு பகவான் பல விதத்தில் புதிய புதிய வாய்ப்புகளை கொடுத்து புதிய புதிய பணவரவை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறார். 12இல் விரய குரு வந்தால் வர இருந்த ஆபத்து, கண்டம், அவமானம் இயல்பாக விலகும். வர இருந்த ஆபத்து, அவமானம் விலகும். உயர் அதிகாரியை பகைத்து கொள் அனுசரித்து போவது உங்களுக்கு நல்லது. ரிஷபராசி அன்பர்களை, சக ஊழியர்களிடம் உள்ள குற்றம் குறைகளை மற்றவர்களிடம் விலாவாரியாக பேசாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். ஏற்கனவே உங்கள் தொழிலில் வியாபாரத்தில் அகலக்கால் வைத்துவிட்டு எப்படி சமாளிப்பது என்று குழப்ப நிலையில் இருப்பவர்கள் புதிய ஒன்றை செய்து பழைய பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டும். இதை செய்துதான் தீர வேண்டும் என்கிற போது சுபவிரயம் செய்தே தீருங்கள். இதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. ஏற்கனவே நீங்கள் உங்களை அறியாமல் இழுத்து வைத்து உள்ள பிரச்சனைகள் உங்களை தேடி வரத்தான் செய்யும். ஆனால் இனிமேல் 12ஆம் இட விரய குரு பகவான் மூலம் அந்தந்த இடத்திற்கு தகுந்த உதவியையும் பணமும் வந்து சேரும். கவலை வேண்டாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் எதிர்பாராத வாய்ப்புகள் வந்து சேரும். தாமதமாகி வரும் திருமணம் முடிவுக்கு வரும். பிரச்சனை பிரிவு என்று வாழ்ந்து வரும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்பட்டு சந்தோஷமான தாம்பத்தியம் ஆரம்பிக்கும். மனை வாகனங்கள் வாங்குவீர்கள். வீட்டு பெரியவர்களின் மனதை வேதனைப்படுத்தாமல் இருங்கள். வாங்கிய வீடு, மனை, தொழில் வியாபாரத்தை விற்றாவது தொல்லை கொடுத்து வரும் கடனில் இருந்து தப்பித்துவிட நினைப்பீர்கள். அதே நேரம் அதற்கு இதுவரை சரியாக விலை வராத நிலை இருந்தது.
ஓரளவுக்கு நல்ல விலை வந்து கடனை விற்று அடைத்து நிம்மதி பெறுவீர்கள். இதனால் உங்கள் குடும்பத்தில் தந்தை மற்றும் பெரியவர்களிடமிருந்து கருத்து வேறுபாடு ஏற்படும் என்ற கோட்சார சிந்தாமணி கூறுகிறது. சோதிடம் என்பது வரப்போகிற வாழ்க்கை பாதையை குறிப்பிட்டு காட்டும் வழிகாட்டி மட்டுமே. கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விடாமல் கவனமாக இருந்து விடுங்கள். பெரியவர்கள் மனதை வேதனைப்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். 12இல் குரு பழைய கடனை அடைக்க புதிய கடன் கிடைக்கும் கிரகநிலை. வங்கி மூலமோ அரசாங்கத்தின் மூலமோ கடன் உங்களுக்கு வந்து கடன்காரர்கள் மூலமோ நோட்டீஸ் விடப்பட்டு பிரச்சனையாகி போலீஸ் கோர்ட் கேஸ் என்று அலைய நேரிடலாம். மாற்றார் மதிக்க வாழ்ந்தோர் அவமானங்களை சந்திக்க நேரிடலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் சுறுசுறுப்பில்லாத தன்மை, கடை ஊழியர்களால் அவ்வப்போது வியாபார பாதிப்புகள் ஏற்படும். இது கோட்சார பலன்கள் மட்டுமே. உங்களின் பிறந்தகால ஜாதகத்தின்படி இப்போது நடந்து வரும் தசாபுக்தி பலன்களுக்கு தகுந்தபடி இணைந்து வழங்கும். விரய குருவால் புதிதாக வீடு கட்டும் நிலையும் உண்டு, உங்களுக்கு உண்டு. வீட்டை மாற்றி அமைப்பதற்காக செலவிடுதலும் உண்டு. அடமானம் வைத்துள்ள வீட்டை தவணை கட்ட முடியாமல் வந்த விலைக்கு விற்று கடனடைக்கும் நிலையும் வரலாம். காலதாமதமாகி வரும் திருமணம் சுப முடிவுக்கு வந்தே தீரும். காலதாமதமாகி வரும் திருமணம் உங்களுக்கு வந்து சுபமங்கள மேளம் ஒலிக்கும் நேரம் இது. மகன் அல்லது மகள் திருமணம் சுப முடிவுக்கு வரும். சிலருக்கு தொழில் சூழ்நிலையாலும் குடும்ப சூழ்நிலையாலும் இடமாற்றம், வெளியூர் மாற்றம் மனம் நிம்மதியை தரும். மகன் அல்லது மகள் திருமணங்களுக்காக சுபவிரய செலவுகள் உண்டாகும். தொழில் மாற்றம், புதிய வீடு, இடமாற்றம், வேலை மாற்றம், வியாபார மாற்றம், வெளியூர் மாற்றம். குடும்பத்தில் இருந்து வரும் குழப்பமும் தீரப்போகிறது. பணம் பல வகைகளில் வந்து சேரப்போகிறது. நீங்கள் வந்து இதுவரை வீட்டை அடமானம் வைத்தோ தொழில் ஸ்தாபனத்தை அடமானம் வைத்தோ கிடைக்காத கடன் இப்பொழுது முயற்சித்தால் உங்களுக்கு கிடைக்கும் நேரம் இது. கிடைக்காத கடன் பணத்தை கிடைக்கும்படி உங்களுக்கு செய்கிறார் குரு பகவான். சிலருக்கு நோய்கள் வந்தது மறையும். பரிகாரம்: தொடர்ந்து 9 வெள்ளிக்கிழமைகளில் முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் 9 நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். தற்போது இருந்து வரும் உடல் ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனை, வருமான குறைவு பிரச்சனை, மகன் அல்லது மகள் பற்றிய பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து கொண்டே போவதை நீங்களே உணர முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.